வணக்கம். இன்னைக்கு நாம பதினொன்று ஆல பெருக்குறதுல இருக்கிற ஒரு ரகசியத்தை பார்க்க போறோம். இதை நான் சாண்ட்விச் ட்ரிக்னு சொல்வேன். ஏன்னா ஒரு சாண்ட்விச்ல ரெண்டு பக்கமும் பிரெட் இருக்கிற மாதிரி நம்ம பதிலோட ரெண்டு பக்கமும் அந்த எண்களோட முதல் மற்றும் கடைசி எண்கள் தான் இருக்கும். இது எவ்வளவு சுலபம்னு பார்க்கலாமா? இப்போ நூற்றி இருபத்து மூன்று பெருக்கல் பதினொன்று. இதோட முதல் எண் ஒன்று, கடைசி எண் மூன்று. இப்போ நடுவுல இருக்கிற எண்களை நிரப்ப நெய்பர் ரூல் பயன்படுத்த போறோம். முதல்ல மூன்றையும் அதோட பக்கத்துல இருக்கிற இரண்டையும் கூட்டினா ஐந்து. அப்புறம் இரண்டையும் அதோட பக்கத்துல இருக்கிற ஒன்றையும் கூட்டினா மூன்று. இப்போ அந்த ஒன்றுக்கும் பக்கத்துல யாருமே இல்லை. அதனால தான் அந்த ஒன்று ஏற்கனவே அங்க இருக்கு. ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று. வெறும் கூட்டல்தான், பெருக்குற வேலையே இல்லை. ஆனா சில எண்களை கூட்டும்போது பத்து ஐ தாண்டிட்டா என்ன பண்றது? அதுக்குதான் Carry-Over method. கடைசி எண் ஏழு ஐ அப்படியே போடுங்க. இப்போ ஏழையும் எட்டையும் கூட்டினா பதினைந்து. ஐந்து ஐ மட்டும் இங்கே போட்டுட்டு அந்த ஒன்று ஐ முன்னாடி இருக்கிற எட்டு கூட கூட்டினா ஒன்பது. இப்போ விடையை படிங்க. தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு. எவ்ளோ பெரிய நம்பரா இருந்தாலும் இதே முறைதான். இந்த நெய்பர் ரூல் உங்க மனக்கணக்கை மின்னல் வேகமாக்கும். அடுத்த பாடத்துல பன்னிரண்டு ஆல பெருக்குற அதிசயத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.